ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நாம் இந்த வடையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வடை வந்து நான் வந்து போன மாதம் ரேஷன் கடையில் நாங்கள் பருப்பு வாங்கியிருந்தோம். அந்த பருப்பு வந்து நிறைய மீதி இருக்குது அப்படிங்கிறதுனால அதில் நாங்கள் இன்றைக்கி வடை போட்டுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இது கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது வடை கிட்ட இருக்குது. இப்போது நாங்கள் அடுப்புலேயும் வடை போட்டுட்டு தான் இருக்கோம். எவ்வளோ பொரிஞ்சு வந்துட்டு இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. இன்றைக்கி லைட்டாக காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் மழை தூத்திக்கிட்டே இருந்தது. அதான் சரி அப்போ சூடாக ஏதாவது சாப்பிடணும் சாயங்காலம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அதான் கொஞ்சம் வடை போடலாம் அப்படின்ட்டு. இப்போ திடீர்னு கரண்ட் வந்துச்சு. அதான் இப்போ நல்லா பிரைட்டாக இருக்குது. இது ஒன்றும் இல்லை, இந்த வடையை வந்து நாங்கள் இந்த பருப்பு வந்து நனைய போட்டு அதை நாங்கள் மிக்சியில் நாங்கள் அடித்து நல்லா மாவு மாதிரி ஆக்கி அப்புறம் அதில் வந்து உள்ளி, மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு எடுத்து மிக்ஸ் பண்ணி வதக்கி வச்சு இப்போ நாங்கள் வடை மாதிரி தட்டி போட்டிருக்கோம் அடுப்பில். இப்போ மணக்க மணக்க சுவையான வடை ரெடி. இப்போ இந்த குளிர்ந்த கிளைமேட்டுக்கு வடை சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மழை நேரங்களில் வடை, பஜ்ஜி இந்த மாதிரி ஏதாச்சும் சூடாக சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ மணி நாலு மணிக்கு மேலே ஆகிட்டு நல்லா மணமாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. ரேஷன் கடையில் பருப்பு இந்த மாதிரி ஏதாவது வாங்கி அதை வேஸ்ட்டு பண்ணாமல் நீங்கள் இந்த மாதிரி வடை போட்டு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் இந்த வடை பற்றின வீடியோ வந்து யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வேறு எங்களுக்கு ச சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி அடுத்தடுத்த நிறைய snacks-recipe இந்த மாதிரி ஏதாச்சும் வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய். வடை நல்லா டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழை டைமில் வந்து இந்த மாதிரி நம்ம வடை செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கி நல்லாயிருக்கும் உடம்புக்கு.